ராணி கண்ணு, என்னம்மா காலையிலேருந்து அலைஞ்சிக்கிட்டே தான் இருக்கிற, காலிலேருந்து தூங்க கூட இல்லை. நீ சாப்பிட்டியா இல்லையாம்மா? குழந்தைக்கு ரொம்ப பசிக்கும்ல, காலையிலேருந்து இன்னும் சாப்பிடாமையே சுற்றிக்கிட்டு இருக்கியா? உனக்கு பசிக்கலைனாலும் குழந்தைக்கு ரொம்ப பசிக்கும். உன் குழந்தைக்கு பசிச்சா சரியாம்மா சொல்லு.
இல்லத்த, இனிமேல் தான் சாப்பிட்ணும். நிறைய வேலை இருந்துச்சுத்த, அதான் வேலையெல்லாம் பார்த்துட்டு இருந்தேன். இந்த இப்போ போய் சாப்பிட்றேன் த.
என்ன கண்ணு, எவ்வளவு வேலை இருந்தாலும் நமக்கு குழந்தை தான் முக்கியம். போய் மொதல் சாப்பிடுமா போ.
அத்தை, நான் ஒன்று சொல்லவா அத்தை? நீங்கள் முன்ன மாதிரியே இல்லத்த. எப்போ பார்த்தாலும் என்னை முன்னாடிலாம் திட்டிகிட்டே இருப்பீங்க அத்தை. உங்கள்கிட்ட பேசவே எனக்கு பயமாக இருக்கும். ஆனால் இப்போ அப்படியே அதுக்கு ஆப்போசிட்டில் இருக்கீங்க அத்தை. என்னை எந்த விஷயத்துலையும் திட்டுறதில்ல, அன்பாக அரவணைக்கிறீங்க அத்தை.
ஆமாம் கண்ணு, முன்னாடி உன்னைய புரிஞ்சுக்காம ரொம்ப உன்னைய திட்டிக்கிட்டு இருந்தேன். இப்போ நீயும் பிரியாவையும் எனக்கு வேற வேற இல்லைம்மா. உன்னோட குணம் என்னான்னு எனக்கு தெரிஞ்சிருச்சு.
ரொம்ப thanks த. இப்படியே இருங்க த, எப்பவும் மாறாதீங்க த. என் மேலே எப்பவுமே அன்பாகவே இருங்க த. இங்கே இப்படி இருக்கிறது எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு த. நீங்கள் இப்படி இருக்கிறது எல்லா கவலையும் மறந்து உங்கள்கிட்டயே நான் பேசிகிட்டு இருப்பேன் த. அண்ணி, அண்ணி. சொல்லு பிரியா. அண்ணி, குகனுக்கு என்ன பிடிக்கும் அண்ணி? சொல்லுங்க அண்ணி. குகனுக்கு பெருசாக காசு பணம்லாம் போட்டு வாங்கி தரதெல்லாம் பிடிக்காதுமா. அவனுக்கு அன்பாக எது கொடுத்தாலுமே பிடிக்கும். முக்கியமாக அவன் பாசமாக இருக்கவங்க என்ன கொடுத்தாலுமே வாங்கிப்பான். அப்படிப்பட்டவன் தாம்மா அவன். ஆமாம் அண்ணி, குகன் கொஞ்சம் கூட பணத்துக்கு ஆசைப்படவே மாட்டேங்கிறான் அண்ணி. ரொம்ப நல்ல பையன் அண்ணி. நல்ல வேளை அண்ணி, இப்படிப்பட்ட ஒரு நல்ல பையனை விட்டு ஒரு அயோக்கியனை கல்யாணம் பண்ணியிருப்பேன். உங்களால் தான் அண்ணி நான் நிம்மதியாக இருக்கேன் இப்போ. நீங்கள் தான் எனக்கு அவ்வளோ அறிவுரை சொன்னீங்க. நல்ல வேலையாக போச்சு. பரவாயில்ல பிரியா, நீ புரிஞ்சுக்கிட்டேல, அதுவே போதும்.